வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி டு ஏழாயிரம் ரோட்டில் வெங்கடேஸ்வரா கார்டன் ஈஸ்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட் சைடில், அதாவது சூர்யா கார்டனுக்கு முன்னாடியேமும் அனுமான் நகருக்கு போகிற 40 அடி ரோட்டு மேலே, நம்ம ஏழாயிரம் மணி ரோட்டு மேலே 27 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இது 1 கிலோமீட்டர் தூரம் வரும். அதே மாதிரி எல்ஐசிதல் ரோடு, அந்த போலீஸ் ஸ்பீட் இருக்குல்ல, ஏழாயிரம் ரோடு முக்கு, அதிலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு 200 மீட்டர் தூரம் வரும். இந்த இடத்துக்கு வர 3 சைடு பாதை. ஏழாயிரம் ரோடு வந்து ஃப்ரண்டேஜ் 120 அடி கிடைக்கும். அதுக்கடுத்து அது வந்து மேற்கு சைடில், தெற்கு சைடில் வந்து உங்களுக்கு 40 அடி பாதை, அந்த அனுமான் நகர் போகிற 40 அடி பாதை. அதுமாதிரி வடக்கு சைடில் 23 அடி பாதை. 3 சைடு ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும் உங்களுக்கு. 27 சென்டு. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து 12 லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்டு 12 லட்சம், டோட்டலாக 27 சென்டு, 3 சைடு பாதை. கமர்ஷியல் பர்பஸ்க்கு வந்து அருமையான இடம். இளையசந்தல் ரோட்டில் இருந்து பக்கத்தில் வந்துடும் உங்களுக்கு. ஏழாயிரம் மணி ரோட்டு மேலேயே இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் 120 அடி, மேற்கு பார்த்த சைட்டு. தெற்கு சைடு 40 அடி பாதை, வடக்கு சைடில் 23 அடி பாதை. இது வந்து 60 அடி ரோடு உங்களுக்கு. ஏழாயிரம் மணி ரோடு வந்து 60 அடி ரோடு, சூர்யா கார்டனுக்கு முன்னாடியே வந்துடும். ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Thank you friends.